சரி, நான் என்ன எதுக்கு கூப்பிடுறேன், நம்ம சம்பவம் நடந்தது என்னோட பகுதி. 15 வருஷமா என் தொகுதியில் 302 நடந்ததே கிடையாது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை பெத்துச்செட்டிப்பேட்டை கொல்லிமேடு பகுதியில் இரவு நேரங்களில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட போவதாக சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் எச்சரித்துள்ளார். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பெத்துசெட்டிப்பேட்டை கொல்லிமேடு பகுதியில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு கொலை சம்பவம் அரங்கேறியது. இதனால் அந்த பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் மிகுந்த அச்சத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் கொலை நடந்த இடத்தை பார்வையிட்ட சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அப்பகுதி மக்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். பெத்துசெட்டிப்பேட்டை கொல்லிமேடு பகுதியில் இரவு நேரங்களில் தொகுதிக்கு அப்பாற்பட்ட சில ரவுடிகள் அமர்ந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக காவல்துறையிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் அவர்கள் எடுக்கவில்லை எனவும், இவ்வாறான சம்பவங்கள் நடைபெற முழுக்க முழுக்க போலீசாரின் கவனக்குறைவே காரணம் என்று சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் குற்றம் சாட்டியுள்ளார்.